நண்பர்களே, இந்த ஞாயிற்றுக்கிழமை அழகானது ஒரு தருணத்தில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் அருமனை அருகே மாலைக்கோடு என்ற இடத்தில் பள்ளிக்கூட்டம் என்ற இடம் இது. இங்கே அமைந்திருக்கக்கூடிய இயற்கை சூழலும் சோபிதம் நிறைந்த அருமையானது ஒரு அருவியை உங்களுக்கு அறிமுகம் செய்கிறேன். உள்ளூர் மக்கள் இதனை பலமுறை பார்த்து ரசித்திருக்கக்கூடும் என்ற போதிலும் கன்னியாகுமரி மாவட்டத்தில் வெளியூர் பகுதிகளில் உள்ள நண்பர்களுக்காக இதை இங்கே அறிமுகம் செய்கிறேன். எத்தனை இயற்கை அழகு கொட்டி கிடக்கும் இந்த பகுதியில் இந்த அருவி அமைந்திருக்கிறது என்று பாருங்கள். இங்கே நானும் மூத்த பத்திரிகையாளர் நண்பர் கமல் அவர்களும் இங்கே வந்திருக்கிறோம். அருமையான ஒரு இயற்கை அழகு கொட்டி கிடக்கும் இந்த இடத்தில் இந்த அருவியை உங்களுக்கு அறிமுகம் செய்து வைக்கிறேன். இதை சரியாக திட்டமிட்டு நாம் வடிவமைத்தோம் என்றால் சுமார் நூறு அடி உயரம் கொண்ட ஒரு அருவி இங்கே உருவாவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. மேற்கு தொடர்ச்சி மலையில் ஐத்துளி மலையிலிருந்து உற்பத்தியாகி வரும் முல்லையாறு இங்கே அருவியாக விழுகிறது. இதை நாம் திட்டமிட்டு சீரமைத்தோம் என்றால் மிகச்சிறந்த ஒரு சுற்றுலாத்தலமாக இந்த இடம் மாறும் என்பது எந்த ஐயமும் இல்லை. மாவட்ட கன்னியாகுமரி மாவட்ட நிர்வாகமும் சரி, சுற்றுலா ஆர்வ ஆர்வலர்களும் சரி, இதை இந்த பணியை முன்னெடுக்கிறதுக்கான முயற்சிகளை மேற்கொண்டால் நிச்சயமாக இந்த பகுதி வளம் பெறும். அருமையான அதே நேரத்தில் அடர்ந்த காடுகள் போல இருந்தாலும் இது நகரங்களுக்குள் இருக்கக்கூடிய ஒரு காடு. அற்புதமான இடம், இயற்கை சூழல் கொட்டி கிடக்கிறது. இந்த பகுதியில் வந்தாலே காட்டுக்குள் வந்த ஒரு ஃபீலிங், what a excitement என்று சொல்லக்கூடிய வகையில், what a beauty என்று சொல்லக்கூடிய வகையில் அற்புதமாக இந்த அருவி அமைந்திருக்கிறது. வாருங்கள் நண்பர்களே, இந்த இடத்தை நீங்களும் பார்வையிடலாம். அற்புதமான ஒரு அருவி. கொஞ்சம் நடந்து வருவதற்கு கொஞ்சம் சிரமம் உண்டு. பாறைகளில் தாவி தாவித்தான் வர வேண்டும், கொஞ்சம் ரிஸ்க் உண்டு. இருந்தாலும் நல்ல ஒரு இயற்கை காட்சியை நீங்கள் இங்கே உணர முடியும். பாருங்கள், எத்தனை அழகு கொட்டி கிடக்கிறது.